இயக்குனர் கௌதமன் அவர்கள் போகிற போக்கில் இன்றைக்கி முதலமைச்சர் இதை கண்டித்து ட்வீட் போட்டிருக்கிறாரு. இது வந்து ஒரு வகையான கருத்துரிமை மீறல் அப்படிங்கிற அளவில் தான் அவரோட ட்வீட் இருக்குது. அது ஜனநாயகனுக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட விஜய்க்கும் சேர்த்து நீதி கேட்குற இடத்துக்கு முதலமைச்சர் தள்ளப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது வந்து ஒரு அவலமான விஷயம். ஆனால் அவர் விஜய்க்கும் சேர்த்து தான் நீதி கேட்டிருக்கிறார். vijay தனக்கு நீதி கேட்க தயாராக இல்லை. சொன்னால் vijay வந்து தன்னைத்தானே சுய தணிக்கை செய்து கொண்டு விஜயும் அவருடைய கட்சிக்காரங்களும் படம் திரையிட திரைக்கு வரப்போகிறதுன்னு அதுக்கு மூணு நாளைக்கு முன்னாலே அவங்க தலைமறைவாயிட்டாங்க. வழக்கமாக அந்த கட்சியில் ரெண்டு போக்கு உண்டு. ஒன்று தகவலாக செய்திகளை சொல்கிறது, தகவல் தகவல் தகவல். இப்பவும் கூட இயக்குனர் கௌதமன் அவர்கள் வந்து தகவலை சொன்னார், முந்நூறு தேட்டர் கொடுக்கதா இருந்தாங்க அப்படின்ட்டு. அது தகவல் தான், உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை. தமிழ்நாடு முழுக்க முழுக்க ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற தணிக்கை வாரியம் அது வந்து அனுமதி கொடுக்கல. அனுமதி கொடுக்காததுக்கு முழுக்க ஒன்றிய அரசு காரணமாக படமே வெளியே வரல, வராத படத்துக்கு முந்நூறு தேட்டர் தான் ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த பக்கமும் சேர்த்து vijay கருத்தை பிரதிபலிக்க வேண்டும் என்கிற வலிந்த ஒரு காரணம். தமிழ்நாடு அரசையும் சேர்த்து வெளியில் ஒரு பரப்புரை மேற்கொள்ளப்படும் பொழுது
சகோதரா, நீங்க நீங்க தப்பா எடுத்துக்கிறீங்க. பராசக்தி வர்றதுக்கு முன்னாடி அறுநூறு எழுநூறு தேட்டரு அறிவிச்சுட்டாங்க. அதனால படம் வந்து சென்சார் வாங்கி தான் தேட்டர் கொடுப்பாங்கிறது இல்லை.
ஓகே, மற்றவங்க பேசுவோம்.
தேட்டர் திரையரங்கம் வந்து தரப்படலை அப்படின்னா இங்கே வந்து அவர் டிஃபெண்ட் பண்ணிருக்கோம். இந்த ரெண்டு விஷயத்துலையும் vijay தரப்புக்கு எந்த விதமான ஒப்பீனியன் இருக்குது அப்படின்னு கூட நமக்கு தெரியாது. வெளியில் வந்து வாய் திறந்தே பேசலை. இப்போ இதுக்கு முன்னால் ப
சார், முதல் காட்சி வெளியிடுறதுக்கு ஸ்பெஷல் ஷோவுக்கு அனுமதிப்பாங்களா மாட்டாங்களான்றது ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ஒரு ப்ரிராகேட்டிவ்.
ம்
தேட்டர் கொடுக்கறது கொடுக்கலன்றது வந்து தேட்டர் டிஸ்ட்ரிபியூஷன்,
தேட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவங்க முடிவு பண்ணுவாங்க.
அதில் ரெண்டுலேயுமே பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு முதல் ஷோவும் ஸ்பெஷல் காட்சி ஒம்பது மணி சிறப்பு காட்சிக்கும் தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுத்துருச்சு. அது சம்மந்தமாகவும் ஜனநாயகன் குழு வந்து எந்த கம்ப்ளைண்ட்டையும் சொல்லலை.
ஜனநாயகன் தரப்பிலிருந்து இயக்குனர், தயாரிப்பாளர், அதனுடைய முதன்மையான நடிகர், துணை நடிகர் வரைக்கும் யார் தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் இது வரைக்கும் வரவில்லை. நேரடியாக படத்தை மத ரீதியான காட்சிகள் இருக்குது அல்லது இராணுவம் பற்றிய சித்தரிப்புகளில் வந்து சில சில குளறுகள் கோளாறுபடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சில செய்திகள் வந்த வண்ணம் இருக்குதே தவிர இந்த தரப்பிலிருந்து சட்டப்பூர்வமாக கூட bjpக்கு ஒரு தீய நோக்கம் இருக்கிறது, bjp எங்களுடைய கருத்துரிமையை பறிக்குது என்று நீதிமன்றத்தில் கூட முறையாக வாதம் வைக்கவில்லை தவெக தரப்பு, vijay தரப்பும் வைக்கலை. vijay தன்னைத்தானே சுய தணிக்கை செய்து கொண்டு அவர் இந்த விஷயத்தில் ஒரு மௌனம் காக்கிறார். இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி vijay வந்து விஜய்க்கு ஆதரவாக யாரும் பேசவில்லைங்கிற ஒரு குரல் வந்து vijay கட்சி தரப்பில் வருது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி bjp தன்னுடைய ப்ரொபகண்டா ஃபிலிம்ஸை தொடர்ச்சியாக வெளியிட்டபடி இருந்தது. அப்போது ஒரு கலைஞர் இங்கே நம்ம கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அவர் பேர் வந்து நடாவ் லாபிட் அப்படிங்கிற நபர், அவர் வந்து காஷ்மீர் ஃபைல்ஸை வல்கர் ப்ரொபகண்டா ஃபிலிம் அப்படின்னு சொன்னார். அந்த காஷ்மீர் ஃபைல்ஸ் வந்து தொடர்ச்சியாக இந்தியாவில் வாழ்கிற மக்கள், இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக ஒரு வன்முறை கண்ணோட்டத்தை, வெறுப்பை பரப்புகிற ஒரு படம்ங்கிற வெளிநாட்டிலிருந்து ஒருத்தர் வந்து சொன்னார். இந்தியாவில் படம் இயக்கி ப படத்தில் நடிக்கிற vijay அவர்கள் இதுக்கு முன்னாலே அப்படியான வெறுப்பு பரப்புரை செய்கிற துப்பாக்கின்னு ஒரு படம் வந்தது, அப்புறம் வந்து பீஸ்ட்னு ஒரு படம் வந்தது. இப்படியான வெறுப்பு பரப்புரைகள் செய்து கொண்டிருந்த பொழுது இதே இவர் மோடி ஆட்சியின் கீழ், பீஸ்ட் படம் தான் அவர் ஆட்சியின் கீழ் தான் வந்தது, அதற்கான ஒப்புதல் கிடைத்த கிடைத்தது. அதுக்கு இணங்கி அவங்க படம் எடுத்துக்கிட்டு இருந்தவங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வரும் பொழுது ஒன்றும் இல்லை, எம்புரான்னு ஒரு படம் வந்தது எம்புரான்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் தீவிரமாக ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் அமைப்புகள் நிகழ்த்திய வன்முறைகளை திரையில் காட்சிப்படுத்தியது. அந்த படத்துக்கு இவ்வளவு அடக்குமுறைகள் நடந்தது. அப்போது இவங்க மோடி சங் பரிவார் அமைப்பு நாடாளுமன்றம் வரைக்கும் அந்த விஷயங்கள் விவாதத்துக்கு வந்தது. அப்போதும் vijay வாய் திறக்கலை. விஜய்க்கு கருத்துரிமை பற்றி ஒன்றும் இல்லை, தனக்கு கூட தன்னை காப்பாற்றிக் கொள்ள அல்லது விஜயை பற்றி பொதுவாக சொல்லும்போது என்ன சொன்னால் அவர் வந்து தயாரிப்பாளர்களுடைய நடிகர் அப்படின்ட்டு. இந்த படத்தில் ஒரு தயாரிப்பாளர் வந்து பணம் போட்டிருக்காரு, அந்த தயாரிப்பாளருக்காகவும் பேசலை. தயாரிப்பாளர் நடிகர் அப்படிங்கிற
இல்லை, பேசுறதுனால அவர் அந்த படத்துக்கு மேலும் சிக்கல் வந்துடக்கூடாது. எப்படியாவது ஒரு ஒரு கிரியேட்டர் அந்த படக்குழுவில் இருக்கிறவங்களுக்கு வந்து
வருமானத்துக்காக நான் வரல, வருமானத்தை இழந்துட்டு களத்துக்கு வந்திருக்கிறான், அந்த சினி சினிமாவில் உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகர் நான், நான் நேராக களத்துக்கு வந்துன்னா உங்கள் களத்தில் நேரடியாக ஒரு அரசியல் முரண்பாடு உங்களை நோக்கி வெளிப்படையாக வருது. நீங்கள் சொல்கிற கொள்கை எதிரி அப்படின்னு சொல்கிற பாஜக தான் இதை முடக்குதுன்னு சொன்னால் வாயை திறந்து பேசலை அப்படின்னா, உங்களுக்கு வர நெருக்கடியிலே பேசலை அப்படின்னா இதில் அவருடைய கிரெடிபிலிட்டி ஆட்டோமேட்டிக்காக காலியாகுது.
இல்லை சார், ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில் ஒரு அரசியல் கட்சியினுடைய போக்கை விமர்சிக்கிறது ஒன்று. ஒரு ஐநூறு கோடி நானூறு கோடி செலவு பண்ணி ஒரு படம் எடுத்துட்டா அந்த படத்துடைய இயக்குனருக்கோ தயாரிப்பாளருக்கோ டைரக்டர் இல்லை நடிகருக்கோ அந்த படம் எப்படியாவது வந்துடணும் அப்படின்ற ஒன்று.
அப்போ வாயை திறந்து வருமானத்தை விட்டுட்டு வந்தவன்
சரி, அவர் பேசலைன்றது தவறு, பேசுகிற பேச வேண்டும். எதிர்த்து விஸ்வரூபத்துக்கு நெருக்கடி வந்தப்போ உலகம் முழுக்க ரிலீஸ் பண்ணார் கமல்ஹாசன், வெளியில பேசினார், உலகம் முழுக்க படத்தை ரிலீஸ் பண்ணார், போஸ்ட்போன் பண்ணல அவர்.
கமலஹாசன் களத்தில் இறங்கி வந்து பேசினார், வெளியில் பேசினார்ல. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த படத்தில் இந்த படத்தில் மக்களை காப்பாற்ற போகிற ஒரு நடிகர் படத்தை விட்டுட்டு வர்றாரு, நேரடியாக மலேசியாலாம் போய் பேசினார்ல. இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் மக்கள் மன்றத்தில் வைக்கட்டும், பாஜக தான் அந்த படத்தை விடாமல் தடுக்குது தோழர்களே அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட பேசினா, விஜயனுடைய பாலிடிக்ஸில் பின்னாடி இருக்குதுன்னா தன்னுடைய ரசிகர்கள் ஒருபோதும் bjpக்கு எதிராக திரும்பிடக்கூடாதுங்கிற எச்சரிக்கை உணர்வு இதில் இருக்குது. ஒருவேளை வாயை திறந்து bjp தான் அதை முடக்குதுன்னு சொன்னால் bjp bjp ஏற்கனவே இருக்க அரேஞ்ச்மெண்ட்டில் bjpயோடு முரண்பட்டு விடக்கூடாது என்பதை தாண்டி இந்த எச்சரிக்கை உணர்வில் தயாரிப்பாளர் ஐநூறு கோடி ரூபா போட்டிருக்காரு. நான் சொல்கிறேன், இவர்கிட்ட இவர் சம்பாதிச்ச சொ சம்பாதிச்ச காசில் நட்டம் ஏற்படுன்னு சொன்னால் த தயாரிப்பாளருக்கு காசை கொடுத்துட்டு நான் அரசியல் தான் எனக்கு முக்கியம், பணம் முக்கியம் இல்லை அப்படின்னு ஐநூறு கோடியாக கொடுக்க முடியாது அவரால்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.